Chennai மட்டுமல்ல, பல்வேறு மாவட்டங்களில் தெருநாய்களிடம் அகப்பட்டு குழந்தைகள் உட்பட பலர் பாதிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு இதற்கு தீர்வு வேண்டும் என்ற குரல்களும் பரவலாக எழத் தொடங்கின. தொடர் நாய்க்கடி மரணங்களால் விஸ்வரூபம் எடுத்த இச்சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதில் தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து தடுப்பூசி போட்டு தெருநாய்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. இந்த நிலையில்தான் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த முரளிதரன் சிவலிங்கம் என்ற விலங்குகள் நல ஆர்வலர் ஒருவர் தெருநாய்களை கொலை செய்ய வேண்டும் என பகிரங்கமாக பேசியது மட்டுமல்லாமல் தெருநாய்களுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை பேசி வருகிறார் என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பேசியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சென்னையைச் சேர்ந்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் சிலர் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்பின் போது தெருநாய்களுக்கு உதவி செய்யும் நீங்கள் நாய்க்கடித்த குழந்தைகளுக்கு என்ன உதவி செய்தீர்கள் என்று செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறோம், அதையெல்லாம் சொல்ல முடியாது என கூறிய பெண்ணார்வலர் ஒருவர் அங்கிருந்து வெளியேறினார். இது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.
நாங்கள் இங்கே வந்து அனிமல் ஃப்ரெட்டர்னிட்டி சார்பாக வந்திருக்கோம். விலங்கு நல ஆர்வலர்கள் சார்பாக இங்கே வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம்னா, முரளிதரன் சிவலிங்கம் அப்படின்னு கோட்டூர்புரத்தில் இருக்கிறவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து 22 ஆகஸ்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணாங்க ஸ்ட்ரே டாக்ஸ் பற்றி. அதில் அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸ்ட்ரே டாக்ஸை வந்து வேக்சினேட் பண்ணணும், நியூட்டர் பண்ணணும், அதை எந்த இடத்துலேருந்து பிடிச்சாங்களோ அதே இடத்துல திரும்பி விடணும். ஃபீடிங் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபீடிங் வந்து கண்ணா பின்னான்னு பண்ணக்கூடாது பப்ளிக் பிளேஸில். அதுக்குன்னு மாநகராட்சி வந்து ஒரு ஒரு இடத்த நியமிக்கணும், அந்த இடத்துல ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். ஆனால் இதுக்கு கம்ப்ளீட்டாக முரண்பாடாக கண்டெம்ப்ட் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டா இந்த முரளிதரன் அப்படிங்கிறவர் வந்து எல்லா சோஷியல் மீடியா சேனலில், எல்லா டிவி சேனலில், நியூஸ் பேப்பரில் டாக்ஸை வந்து கில் பண்ணணும், எல்லாத்தையும் வந்து கொலை பண்ணணும், ஃபீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செய்திகளை தப்பு தப்பாக பரப்பிட்டு இருக்காரு.
கருணை கொலை
இதனால எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு வாரமாக நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் நிறைய நாய்கள் எரிக்கப்பட்டிருக்கு, விஷம் வச்சு கொல்லப்பட்டிருக்கு. விமன் ஃபீடர்ஸ் யார் ஃபீட் பண்ணுறாங்களோ லேடிஸை வந்து நிறைய பேர் இதை சாக்கா வச்சுட்டு அவங்கள போய் துன்புறுத்துறாங்க, அப்யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பூதாகரமான ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாக ஆயிருக்கு. அதனால அவரோட செயல்களை வந்து ரிஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் இன்னைக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
பண்ணிருக்கோங்க, நாங்க பண்ணிருக்கோம்.
பண்ணியிருக்கோம் சார், பண்ணியிருக்கோம் சார்.
அதே மாதிரி அந்த
அது இங்க சொல்லணும்னு எங்களுக்கு கிடையாதுங்க. அந்த ஃபேமிலிக்கு தெரியும் நாங்க என்ன பண்ணிருக்கோம்னு, சரிங்களா?
எவ்வளோ பண்ணியிருக்கோங்கிறது சொல்ல முடியாது சார். அவ்வளோ பைட் ஆகல. நீங்க சொல்ற அளவுக்கு, நீங்க கொடுக்குற டேட்டா அளவுக்கு பைட்ஸ் ஆகல.
We don't have to share all those details here.
இருங்க, நான் சொல்றேன், இருங்க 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 மேடம், இருங்க மேடம்.
அந்த மாதிரி கிடையாதுங்க. அந்த மாதிரி
சார் சார் அதுக்கு
எவ்வளவு பண்ணிருக்கீங்கல்ல சொல்லணும், எங்க இஷ்டம் தானே. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் எங்க இஷ்டம் இல்ல.
மேம் மேம் ஒரு நிமிஷம்.
அப்ப நான் நீங்க
இங்க மேம் மேம் இருங்க மேம் மேம் இருங்க இருங்க.
இருங்க இருங்க மேம், இருங்க மேம், இருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க சரிங்க சரி சரிங்க சரிங்க சார், சரி.
இல்லை இல்லை இல்லை.